வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி நம்ம எங்கே பார்க்க போகிறோம்னா, சாத்தாங்கிற இடத்துல வந்து அவர் one kilo one kilowatt off grid full full load one கிலோவாட்டுங்கிறதுல panel connect பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து சாத்தாங்குளத்தில் வந்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு அவங்க தாத்தா காலத்திலே கரண்ட் இல்லாமல் இருந்து வாழ்ந்துருந்துருக்காங்க. அந்த பையில கரண்டே கிடையாது. ஒரு மொபைல் சார்ஜ் பண்ணுறது கூட இவங்க வந்து வெளியே காசு கொடுத்து தான் பதினஞ்சு ரூபா அப்படிங்கிற ஒரு செல்லுக்கு பதினஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எத்தனை செல்லு உண்டோ அப்படி சார்ஜ் போட்டு இத்தனை வருஷமாக பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்க ஃபேமிலி வந்து பழனிப்பபுரத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு வந்து சிம்பிளான பட்ஜெட்டில் சோலார் போட்டு கொடுத்துருந்தோம். அப்போ அவங்க வந்து நல்லா இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. இவங்களும் அதே மாதிரி பார்க்கணும், பண்ணிடணும், நம்ம வீட்டுக்கும் பண்ணிடணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ போ பார்த்தேன். இதில் வந்து இவங்களுக்கு மூணு ஃபேன் ஓடணும் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஆகும், இந்த மாதிரி பட்ஜெட்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் உண்மையில சோலாருங்கிறதே எங்களுக்கு வந்து நம்பிக்கையே இல்லை. ஏன்னா பக்கத்தில் ஏதோ போட்டுட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையாக இருக்குது, அதனால யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னும். அப்போ அவங்க பழனி போகிறதுல பாடுற போடுறத பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா செட்டப் நல்லா சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க நம்பிக்கையை வந்து நமக்கு வந்து இந்த ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு மூணு பிஎல்டிசி ஃபேனு, அஞ்சு லைட்டு, மிக்சி எல்லாமே மிக்சியிலேருந்து கிரைண்டர் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபுல் ஒன் கிலோவாட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க வந்து யூஸ் பண்ணி நைட்டு வரைக்கும் எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு எனக்கு வந்து சஜஷன் கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா இருக்குன்னு கேட்டோம். கேட்டதும் அவங்க உண்மையில சந்தோஷப்பட்டாங்க. எல்லாமே நான் எதிர்பார்க்கறதோட நல்லா தான் இருந்தது, சூப்பராக இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு காரணம் பண்ணுற காரணமே உங்களுடைய பகிர்வுகள் தான். நீங்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுறதான். இன்னும் கரண்ட் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இடத்த வாங்கிறாங்க, வீட்டை கட்டிடுறாங்க, கரண்ட் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கு நம்ம சோலாரை பயன்படுத்துகிறோன்னா இப்போ இந்த இது பார்த்தோன்னா எனக்கே கஷ்டமாக இருந்தது. சின்ன குழந்தைங்களாம் இருக்குது, கரண்ட் இல்லாமல் அவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டுட்டு அவங்களும் வாழ்ந்துட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அவ்வளோ சரி எப்போ அட்வான்ஸ் வாங்கினதுலேருந்து எப்போ பண்ணுவா எப்போ பண்ணுவா அப்படி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம டைம் கொடுத்த மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ உண்மையில ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாங்க. முடிஞ்ச அளவு நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு பயன்படலாலும் பக்கத்தில் யாராவது ஒருத்தருக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்கிறேன். ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சப்போர்ட்டு தான். ஸோ அதை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். அந்த சின்ன குழந்தை இந்த ஃபேனில் தூங்கி வரங்கிறத பார்த்து எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்போ எவ்வளோ கஷ்டப்படுத்திருப்பாங்க, ஒரு அந்த காற்று இல்லாமல் புழு ஒரு புழுக்கமாக இருக்கும்னா அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உடனே அந்த நம்ம கரண்டை கொடுத்தோன்னே அவங்களும் ஃபேனு உடனே புது ஃபேன் வாங்கி மாட்டி செக் பண்ணி பார்த்தாங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் solar street light, on grid, motor, அந்த மாதிரி சோலாரில் சோலாரில் என்னென்ன அப்ளிகேஷன் இருக்கோ எல்லாமே பண்ணுறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you friends. நன்றி, வணக்கம்.